நீங்கள் சாப்பிட்டு காட்டுங்க. பிலாப்பழம் பெருசாக வேப்பில போடணும்.
ஏன்
பிலாப்பழம் வேப்பிலாடி என்ன பிரச்சனை எனக்கு பிலா.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம்.
வணக்கம்.
நாங்கள் நல்ல சுகமாக இருக்கிறோம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி முதல் ஆண்டவனை வேண்டிக் கொள்கிறோம். என்ன சொல்கிறீங்க?
இந்த மூன்று உறுதி தெரியாதான் தான் செடிக்கு பார்க்குறேன்.
எங்கே மூண்டுக்குறி?
மேலே ஒரு நேர் கோடு, கீழே ஒரு குறுக்கு கோடு, இந்த ஒரு வட்ட கோடு.
அது நேற்று விளக்கு பூசையில் அர்ச்சனை செய்த குங்குமம்.
அதாவது அழிக்காது.
இல்லை, அதே தான், அதை கொண்டு வந்து வச்சு இப்போ பூசணும்.
ஆ இப்போ சரி.
இன்றைக்கு வந்து அரிசி மா அரிசி குழு அரிசி மா சி குழல் புட்டு, அரிசி மாவில் குழல் புட்டுன்னு செய்து போட்டு பலாக்கொட்டையில் ஒரு கறி வைப்போம் உண்டு. பலாக்கொட்டை வாண்ட போனவர் பலாக்கொட்டை கடையில் ஒரு ரூபா மில்லியன் சொல்லி போட்டு பலாப்பழ பாதிக்க வணிகன் வந்துட்டார். இப்போ அதை வெட் வெட்டினபடியாக கொடுத்துருக்கீங்கன்னா இனி அதில் தான் சொல்லி எல்லாத்தையும் தனியாக எடுத்து போட்டு பலாக்கொட்டை எடுக்கும்.
ஆ பிலாப்பழத்தோடையும் சாப்பிடலாம் தானே. புட்டு இது புட்டை அவிய வச்சுட்டு பிலாக்கொட்டையை வட்டி பிலாப்பழத்தை வட்டி கொட்டை எடுப்போம்.
பலாப்பழம் தான் சாப்பிடலாம். வெட்டி எடுத்து பலா போட்டு ஒரு கறி ஒரு பிரட்டர் ஒன்று வச்சு போட்டு சா பலாப்பழம் தான் சேர்த்து சாப்பிடுவோம்.
சலூனு சலூனுக்கு போக நேரம் இல்லை பாருங்க. தாடி தலைமையெல்லாம் வளர்ந்துட்டுது. எனக்கு நேரம் இருக்கே, பிள்ளைகளுக்கு நேரம் இருக்கா, பிள்ளைகளுக்கு நேரம் இருக்குது, எனக்கு நேரம் இருக்கா. என்னென்னு சொன்னால் மூணு பேருக்கும் பட்டோணும்.
ம்
அதில் வெயிட் பண்ணிக்கணுங்க. பெரும்பாலும் நாளைக்கு பட்டுவோம் நினைக்கிறேன். சரி வாங்க புட்டை வைப்போம்.
சிவப்பரிசி மாவு சிவப்பரிசி மாவு தான் இதுக்கு நல்ல சுவையாக இருக்கும் புட்டுக்கு. குழல் புட்டுக்கு கொஞ்சம் த சொர சொர தூளாக இருக்காமல் கொஞ்சம் கட்டியாக இருந்தால் தான் அந்த புட்டு அப்படி வந்து வரும். தேங்காய் பூ சீனி போட்டும் கொஞ்சம் செய்ய பண்ணுவேன். வேண்டாம், பலாப்பழம் கிடக்குது, இப்போ அது புளிம்பா செய்ய போகிறோம். இப்போ கறிக்கண்டா வெறும் பூ தான் போடணும்.
அங்கால கொஞ்சம் சாமான் இருக்குது பாருங்க. அதுலேருந்தா அகல் எல்லாம் பார்ட்ஸாக கழட்டி வச்சுட்டு போயிருக்கிறான்.
அகல் செய்து வைக்க சொல்லி
லைட்டு முன்னுக்கு லைட்டு பின்னுக்கு லைட்டு எல்லாம் போடணுமா. எல்லாம் வச்சுட்டு போனவன் டியூஷனுக்கு போயிட்டார். வந்து பார்ப்பார், எல்லாம் செய்து வைக்கணும்.
அழுதுதான் போகணும். செய்து வைப்பியோ செய்து வைக்க மாட்டியோப்பா.
ம் எல்லா பொருளெல்லாம் வாங்கிட்டு என்ன செய்தாச்சு.
செய்யறேன்னா போனோம், இல்லாட்டிக்கு போக மாட்டேன்னு நிற்கிறான்.
எண்ணிக்கையை பார்க்கலாம் போட்டுட்டு
மூன்றாவது
இந்த மேலே காணா வரும்.
அப்படியே அறியுங்க பிரச்சனை.
ம்
நாலாவது ஒரு நான் சொன்ன நாலு விட்டாட்டு
ஒன்று ரெண்டு மூன்று இதில் இலவச தேங்காய் பிடிக்கல சைட்டா நாலு விட்டு நான் நான் க கவனிக்கல.
நான் சொன்ன தானே நாலு பிலாப்பழம் பெருசாக வேப்பில போல
ஏ
பிலாப்பழம் வேப்பிலாடி என்ன பிரச்சனை? எனக்கு பிலா கொட்டை வந்தாச்சு. இதில் என்ன ஒரு துண்டு வட்டி இதில் பாதி என்ன வைங்க இருநூறுவாயா?
ம் ம் அதே பாதியா வடிச்சு இப்போ
இது எப்படி வைங்க? தேவையில்லைங்க. ஓ யாரும் கொடுங்க.
ஒரு டிஷ்
நான் பிலாப்பழத்துக்காண்டி வாங்கியதே இது அப்படியே முந்நூறுரூவா.
ஒரு பலகையில வச்சு பிளாக்குட்டியை வெட்டி போட்டால்
இப்போ கொண்டாங்க பழைய தான் வெற்றிலைக்கு எடுத்து வாங்க.
முட்டை.
டேஸ்ட் பார்ப்போம் எப்படி இருக்கு பிலாப்பழம். ம் இனிப்பில்லை. வேப்பலைகள் வாங்கினோடியா நட்டம் இல்லை. இந்த மற்ற சொல்லியாப்பா முளைச்சிது பிலாப்பில். மாற்றுல மாற்றுல கன்னிச்சுல இல்லை மாற்றுல
என்னது?
நியாயா கடை பிலாப்பழம்
ஓ ஓ மாப்பிடிப்பு.
இப்போ வந்துட்டு அடுத்தது
அம்மா சுட்டு போச்சு.
பிலாப்பழத்துலையும் சாப்பிடலாம். எனக்கு பிலா கொட்டை இருக்கணும், அது பொரிச்சா நல்ல விருப்பம், கறியும் நல்ல விருப்பம். அதே நேரம் அவிச்சிட்டு வச்சாலும் நல்லா இருக்கும்.
பச்சை வைக்கிற எனக்கு சாப்பிட இயலாது. ஆ நல்லா இருக்கு. இல்லை பச்சை சுழியாக இருக்கு, கொத்த வராது.
ஆனால் புட்டுக்கு நான் இதை சீனி போட்டு நான் வைக்க போகிறேன்.
அவிங்க அவிங்க
என்ன குழல் புட்டும் பிளாப்பழமும் நல்ல சாப்பிடலாம். எனக்கு இல்லை, எல்லாருமே பிடிக்கும்.
ம் அவிங்க நம்பரை விட கொத்தி. ஒரு பிளாக்கோட்டை கறி கேட்டதுக்கு இவ்வளோ அவசரம்.
தேங்காய் எண்ணெய், எண்ணெய் கொதிச்சிட்டு பிலாக்கொட்டையை போடுவோம். பிலாக்கொட்டை அவியல் நேரம் செல்லும். இப்படி மெல்லிசா இதுல வதக்குற மாதிரி வதக்கி போட்டு அப்புறம் பால்லையே கொஞ்சம் அவிய விடுவோம். பிலாக்கொட்டை வதங்கின அப்புறம் தான் வெங்காயம் எல்லாம் சேர்க்கணும். இல்லாட்டி பிலாக்கொட்டை அப்படியே பச்சையாக இருக்கும். அவிச்சு போட்டும் போடலாம். இது கொஞ்சம் பண்ணுறதால இப்படியே போட்டு நான் வதக்குறேன். பிலாக்கொட்டையை ஒரு அரைப்பதம் வதங்கி எடுத்து இப்போ வந்து இதுக்குள்ள உருளைக்கிழங்கையும் சேர்த்து வதக்குவோம். உருளைக்கிழங்கோட வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாத்தையும் போட்டு மெல்லிசா மெல்லிசா வாட்டி போட்டு வதக்கி போட்டு உப்பு, ஒரு கொஞ்சமாக தண்ணி விட்டு அவிய விடுவோம். இந்த கொஞ்சம் தண்ணியிலே வடிவாக அவிஞ்சிடும்.
மூடினா டக்கடா அவிஞ்சிடுது. அவிய கிடாக்கு கொஞ்சம் உருளைக்கிழங்கு அவிய கிடாக்கு அவிஞ்சிடுது. பிலாக்கொட்டையெல்லாம் அவிஞ்சிடுது. இப்போ வந்து தேங்காய் பால் சேர்ப்போம். கறி கொதிச்சிட்டுது. கறித்தூள் போடுவோம், அளவாக போடுவோம். நிறைய வேண்டாம், பிரட்டெல்லாம் வைக்கலாம். உருளைக்கிழங்கு கூட போட்டு பிரட்டெல்லாம் வைக்கலாம். இது கொஞ்சம் பழப்புளி, தக்காளி பழமும் போடலாம். பழப்புளி வந்து கணக்கு. பலாக்கொட்டை கறி தயாராகிடுது. கொஞ்சம் ஆற விட்டுட்டு சாப்பிடுவோம். மூடி விடுவோம். கறியோடு சாப்பிட்றது ஜாலியாக இருக்குமா? கறியோடு சாப்பிட்றது ஜாலியாக இருக்குமா? அவங்க
நிறைய கறி விடுமா, சட்டி முடியட்டும்.
சட்டி முடியட்டுமா?
இங்கே வேறு உங்களுக்கு லைட்டெல்லாம் செட் பண்ணி கொடுத்துக்கிறாக்கு இரவுன்னா தான் தெரியும். இந்தா. ம் ம் இதுக்கு இப்போ படுத்தி விட்ட பாடு என்ன?
உட உடைஞ்சு போகிற பொருளுக்கு லைட் செட் பண்ணிக்கிறேன்.
நீங்கள் சாப்பிட்டு காட்டுங்க.
சுடுவே
எனக்கு தான் பசிக்குதா? நான் நான் சாப்பிடணும் போல இருக்கேன். எனக்கு ஸ்டாண்டில் போடாமல் கையில் வச்சுக்கிறவங்க நான் சாப்பிடல. நான் இந்த பக்கமாக சாப்பிட்றேன். ம் சாப்பிட்டு தான் இதில் ஸ்பெஷல்.
அவர் உங்கள் விழாக்கொட்டை எடுத்து சார்.
எங்கே சாப்பிடு.
ம்.
ம்
பலாக்கொட்டை ம் இதுதான் மெயினாக சாப்பிட போகிறோம். ஏன்னா குழல் புட்டுன்னு டியூஷனால் வந்தோன்னு நல்லா பாசியாக இருக்கும், சாப்பிடலாம்.
கூட தேவை.
இல்லை, இரவு தான் சாப்பிட போகிறோம். இரவு சாப்பாடு தான் இப்படி எல்லாம் செய்துட்டோம். சாயந்தரம் சாயந்தரம் சாப்பிட போகிறோம். நான் எனக்கு பசிக்குதான், சாப்பாடை பார்த்தோன்னு ஆசை வந்துட்டு சாப்பிட போகிறேன்னா. சரி உறவுகளே, இந்த காணொலியை இதோட முடிச்சுக்கொள்கிறோம். இன்னொரு காணொலி நல்ல காணொலியை சந்திப்போம். நன்றி. சாமி.